இன்று விஜய் அஜித்துக்கு இணையான ஒரு இடத்தில் இருக்கக்கூடியவர் நடிகர் viknesh. 90களில் ஒரு இளம் கதாநாயகனாக தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி பல படங்களில் நடித்து மக்கள் மனதை வென்றவர் viknesh. ஆனால் சூழ்நிலை இவரை ஒரு கட்டத்திற்கு மேலாக இவரை தக்க வைத்துக் கொள்ளவில்லை. சரியான கதைத்துவத்தை தேர்ந்தெடுத்து நல்ல இயக்குனருடன் பணிபுரிந்து ஒருவேளை அவர் அடுத்தடுத்த படங்களில் நடித்திருந்தால் இன்று டாப் நடிகர்களில் ஒருவராக மாறியிருப்பார். viknesh என்று சொன்னாலே அனைவருக்கும் ஞாபகத்துக்கு வருவது ஆத்தங்கர மரமே என்ற பாடல்தான். அந்த ஒரு பாடல் ஒட்டுமொத்த இளம் நங்கைகளை அவர் பக்கம் திரும்ப வைத்தது. இப்போது சின்ன திரை தொடர்களில் நடித்து வருகிறார். படங்களில் இவரை பார்க்க முடியவில்லை. இந்த நிலையில் ஒரு நடிகை பண்ண காரியத்தால் தனக்கு ஏற்பட்ட அவமானம் பற்றி ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார் viknesh. பிரசாந்த் நடிப்பில் வெளியான திரைப்படம் வண்ண வண்ண பூக்கள். balumahendra இயக்கத்தில் இந்த படம் பெரிய அளவில் வெற்றி பெற்றது. முதலில் இந்த படத்தில் நடித்திருந்தது viknesh தானாம். viknesh மற்றும் பிரசாந்த் ஆகிய இருவரும் டபுள் ஹீரோவாக நடிக்க வேண்டிய திரைப்படம் தான் வண்ண வண்ண பூக்கள். இதில் முதல் ஹீரோ viknesh, இரண்டாவது ஹீரோ பிரசாந்த். அப்போது நடிகை archana திடீரென சில பரிசு பொருட்கள், கடிதங்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு பாலு மகேந்திராவை பார்க்க வந்திருக்கிறார். அப்போது viknesh அங்கு நடித்துக் கொண்டிருந்தாராம். வந்ததும் பாலு மகேந்திராவிடம் தான் கொண்டு வந்த பொருட்களை எல்லாம் கொடுத்துவிட்டு இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள், good bye Balu, good bye Balu என்று சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார் archana. இவரின் இந்த செயல் பாலு மகேந்திராவுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. உடனே balumahendra அச்சு என்னாச்சு என்று கேட்டுக்கொண்டே பின் தொடர்ந்தாராம். அதன் பிறகு archana அவருக்கு சொந்தக்கார பையன் ஒருவனை இந்த படத்தில் போட வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அப்போது balumahendra இல்லை, viknesh இந்த படத்தில் நடித்தால்தான் நன்றாக இருக்கும் என கூறியிருக்கிறார். ஆனால் archana அதை கேட்கவே இல்லையா. இந்த பையனை நடிக்க வைக்க மிகவும் அடம் பிடித்திருக்கிறார். அந்த நேரத்தில் archana பாலு மகேந்திராவின் நட்பு மிகவும் நெருக்கமாக இருந்ததாம். அதனால் வேறு வழி இல்லாமல் விக்னேஷை தூக்கிவிட்டு archana சொன்ன அந்த பையனை அந்த படத்தில் போட்டாராம் balumahendra. இதை பற்றி viknesh அந்த பேட்டியில் கூறும் பொழுது, archana பண்ண அந்த ஒரு காரியம் அதிலிருந்து நான் இன்னும் மீள முடியவில்லை, அந்த ஒரு அவமானம் என்னை இன்னும் பாடாய்படுத்துகிறது என்று கூறினார் viknesh.